முப்பத்தி நாலாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி அஞ்சாவது வசனம் வரைக்கும். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். மோசே அவர்களை அழைத்தான். அப்பொழுது ஆரோனும் சபையில் உள்ள பிரபுக்கள் யாவரும் அவனிடத்திற்கு திரும்பி வந்தார்கள். மோசே அவர்களோடு பேசினான். பின்பு இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் சேர்ந்தார்கள். அப்பொழுது அவன் சீனாய் மலையில் கர்த்தர் தன்னோடு பேசினவைகளை எல்லாம் அவர்களுக்கு கற்பித்தான். மோசே அவர்களோடு பேசி முடியும் அளவும் தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டிருந்தான். மோசே கர்த்தருடைய சந்நிதியில் அவரோடு பேசும்படி உட்பிரவேசித்தது முதல் வெளியே புறப்ப புறப்படும் மட்டும் முக்காடு போடாதிருந்தான். அவன் வெளியே வந்து தனக்கு கற்பிக்கப்பட்டதை இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்லும் போது இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டார்கள். மோசே அவரோடு கூட பேசும்படி உள்ளே பிரவேசிக்கும் வரைக்கும் முக்காட்டை திரும்ப தன் முகத்தின் மேல் போட்டுக் கொள்வான். ஹல்லேலூயா. கேள்வி கேட்கலாமா? மோசேயுடைய முகம் பிரகாசித்திருந்ததை யார் பார்த்தார்கள்? நான் பார்க்கலன்றாங்க. யார் பார்த்தது? நான் பார்க்கல. நம்ம நான் பார்க்கலங்க. அருமமா சொல்லுங்களேன், யார் பார்த்தது? இதுதான் நான் வரமாட்டேன்றது. யார் பார்த்தது தெரியல. நாலு முறை அந்த வார்த்தை இஸ்ரவேல் புத்திரர்கள், இஸ்ரவேலுடைய ஆட்கள் பார்த்தாங்கன்னு போட்டிருக்கு. இந்த மோசேயுடைய முகம் பிரகாசித்தத பார்த்தாங்க. யார் இந்த மோசே? மோசே எகிப்து நாட்டினுடைய ராஜாவா இருக்க வேண்டியவர். இந்த மோசே வந்து சாதாரண ஆள் கிடையாது. நம்ம எகிப்துன்றது நம்ம நாடு மாதிரி கிடையாது. நம்ம நாடுனா நம்ம தாத்தா படிச்சிருப்பார், இந்தியா வளரும் நாடுகள்ல இருக்குது. அது எங்க அப்பா படிச்சாரு, நான் அதே படிச்சேன், இன்னைக்கு என் பையனும் அதே படிக்கிறார். வளரும் நாடுகள்லயே இருக்குது பல பல நூற்றாண்டுகளா. ஆனா எகிப்து மூ மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க கோடீஸ்வர நாடு. உலக அதிசயம் எத்தனை இருக்குது? உலக அதிசயம் எத்தனை அனிதா? சூப்பரா, ஏழு. உலக அதிசயம் ஏழு இருக்கா? அந்த ஏழுல ஒண்ணு இந்த எகிப்துல இருக்கிற பிரமிடு. மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அப்படி கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்ந்தவங்க. அந்த நாடு இன்னைக்கு நம்மளோட எப்படி ஒரு அமெரிக்கா ஒரு ரஷ்யாலாம் இருக்குதோ, ஒரு பெரிய பொருளாதார கோடீஸ்வர நாடோ, மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படி பணக்கார நாடு. அந்த நாட்டினுடைய ராஜா பார்வோனுக்கு பையன் கிடையாது, பொண்ணுதான். அந்த பொண்ணுக்கும் பையன் கிடையாது. இந்த மோசாவை எடுத்து வளர்க்குறாங்க. பார்வோன்ற வார்த்தைக்கு பேரு சூரிய பரம்பரை, அந்த சூரிய குடும்பம். ஒரு படம்லாம் வச்சு நைன்டி நைன்டி கிட்ஸ் அந்த மாதிரி சூரிய சூரிய வம்சம்னு அர்த்தம். சூரிய படம், சூரிய பரம்பரைன்னு அர்த்தம். சூரியன்னா பிரகாசிக்குது. ஆனா மோசே அந்த ராஜ வாழ்க்கையை விட்டுட்டு கர்த்தருக்காக கர்த்தருடைய ஜனங்களோடு உபத்திரப்பட்டு வந்தார், கஷ்டப்பட வந்தார். ஒருவேளை அவர் அரண்மனையில இருந்தா எப்படி எப்படி இருந்திருப்பார்? ராஜ வாழ்க்கை இல்ல, ஆடு மாடு கோழி எல்லாம் ஒரு அவருடைய இடத்துல வந்துரும். உலக பெரிய நவதானியங்கள் சாப்பிடுவாரு, எல்லாம் விலை உயர்ந்த பழங்கள் சாப்பிடுவாரு. யாருங்க அப்படின்னா நூறு பேர் இந்த ரைட்ல நிப்பாங்க, லெப்ட்ல நிப்பாங்க. நம்ம சினிமாலாம் பார்த்துருப்போம், அந்த வீசுறதுக்கெல்லாம் ஆள் இருப்பாங்க. மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஏசி எல்லாம் இல்லைனாலும் ஏசி மாதிரி குளு குளுன்னு தான் வாழ்ந்திருப்பார். அப்போ அவருக்கு எப்படி இருந்திருப்பார்? ஏற்கனவே வெள்ள வெளிநாட்டுக்காரங்க கலரா இருப்பாங்க, இதுல வேற உள்ள வெயிலே படாம ஒரு வாழ்க்கைன்னா இன்னும் எப்படி இருந்திருப்பாரு? நல்ல முகம்லாம் பிரகாசிக்கிற மாதிரி இருக்கும், நல்ல தக தகன்னு மின்ற அளவுக்கு தான் இருக்கும். ஆனா மோசே அந்த பளபளப்பை விட்டுட்டு கர்த்தருடைய ஜனங்களோட வெயில்ல காடுலையும் மேடுலையும் அலையிறதுக்கு வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வந்தார். ஆனா இப்படி இழந்துட்டு வந்தார்ல, ஆண்டவர் சொன்னாரு, நீ பளபளன்னு இருக்கிற வாழ்க்கையை விட்டு எனக்காக வந்தல்ல, நீ அதை விட கோடி மடங்கு பிரகாசிக்கிற வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி அந்த தெய்வமே அவர் முகத்தை பிரகாசிக்கும்படி பண்ணினார். ஹல்லேலூயா. அவர் இழந்து போன காரியத்தை அவர் மறுபடியும் பெற்றுக்கொள்ளும்படி செய்தார். எவ்வளவு பேர் அவர் அவமானப்படுத்திருப்பாங்க, எவ்வளவு அசிங்கம் வந்திருக்கும். யாத்திரா சாரி சங்கீதம் முப்பத்தி நாலு அஞ்சு சொல்லுது, வாசிக்கிறீங்களா? ஆ, முப்பத்தி நாலு அஞ்சு.
அவர்கள் அவர்களை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள்.
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
அநேக நேரம் மோசே எல்லாரும் கேவலமா பேசியிருப்பாங்க. இந்த மோசே பாடுற ராஜாவா ராஜா மாதிரி வாழுறது இல்ல, ராஜாவாவே வாழ்றதை விட்டுட்டு இது என்ன பண்றது திமிரத்துன்னு போது பாரு. எல்லாம் எல்லாரும் ரொம்ப மகத்துவமா பார்த்திருப்பாங்களா? அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி சொல்லி எப்படி சொல்லியிருப்பாங்க, டேய் ராஜா மாதிரி அரண்மனையில வாழ்றதை விட்டுட்டு ஏதோ கர்த்தர் சொன்னார்னு போறிய பைத்தியம், எங்க போற? ஏன் ஒண்ணும் தெரியாது, கடவுள் கர்த்தர் சொல்லிட்டாரு போ, நாற்பது வருஷம் நடன்னு சொல்லிட்டாரு. அப்ப அவங்க இருக்கிறவங்க எவ்வளவு கேவலமா பேசியிருப்பாங்க, இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளவு கேவலமா பேசியிருப்பாங்க. பாரு, நம்மளுதான் தலையெழுத்து, கர்த்தர் நம்மளுக்கு ஒரு நாடு இல்லைனால பஞ்ச பரதேசமா நடந்து போயிட்டு இருக்கிறோம், இது ராஜா மாதிரி வாழறதை விட்டுட்டு ஏதோ கர்த்தர் சொன்னார்னு வருது பாரு அப்படின்னு எவ்வளவு அவமானம், எவ்வளவு அசிங்கப்படுத்திருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாம் அசிங்கப்படுத்தின போது அது எல்லாத்துக்கும் முன்பதாக கர்த்தர் அவர் முகத்தை பிரகாசம் அடையும்படி செய்தார். ஹல்லேலூயா. சகோதரி பத்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு உயர்ந்த ஜாதின்னு சொல்லிக்கிற ஒரு குடும்பத்துல இருந்தவங்க. அவங்க ஏசப்பா ஏத்துக்கிட்ட போது எல்லாருமே அவங்க குடும்பத்துல எல்லாரும் கேவலமா பேசுனாங்களா, ஏ ஏசப்பாலாம் தாழ்த்தப்பட்டவங்களுடைய கடவுள், நம்ம உயர்ந்த குடும்பம், நீ இப்ப அந்த ஏசு ஏசுன்னு சொல்லி போறியே, அதனால உன் குடும்பத்தை விட்டே நான் உங்களை வெளியே விலக்கி வச்சிடறேன், உன் குடும்பத்துல பரம்பரை காசுல இருந்து ஒரு பைசா கூட உனக்கு கிடையாதுன்னு சொல்லி அவங்கள ரோட்ல அனுப்பிட்டாங்க. ஆனா கர்த்தர் அவங்களை நல்ல ஊழியக்காரியா வச்சு இன்னி வரைக்கும் நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்துட்டு வராங்க. ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் ஆண்டவருக்காக ஒண்ணு இழக்கும் போது ஆண்டவர் நமக்கான பலத்த காரியங்களை செய்ய அவர் வல்லமையுடையவர். மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஒன்பது சொல்லுது, என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையை அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வான். உலகத்துல நீங்க ஒரு பிக்சட் டெபாசிட்ல ஒரு காசு போடுறீங்கன்னா எவ்வளவு ரிட்டர்ன் கொடுப்பாங்க? ஒரு ஏழு பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ் வட்டி எவ்வளவு கொடுப்பாங்க? ஏழு எட்டு பர்சன்டேஜ் இருக்குமா சதவீதம்? எட்டு பைசா வட்டி, பத்து பைசா வட்டி அப்படின்னு கொடுப்பாங்க. ஆனா கர்த்தர் ஆண்டவருக்காக நீங்களும் நானும் ஒண்ணு இழந்தா அவருடைய குறைஞ்சபட்சம் கொடுக்கறத நூறு சதவீதம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் நானும் நம்ம குழந்தை கூட இருக்கிறத விட்டுட்டு, நம்மளுக்கு இருக்கிற பாத்திரம் தேய்க்கிற வேலையை விட்டுட்டு, நம்மளுக்கு பிடிச்ச ஹீரோவோட படத்தை விட்டுட்டு தியாகம் பண்ணி நீங்களும் நானும் உட்கார்ந்து இருக்கிறோம். கர்த்தர் அந்த தியாகத்தெல்லாம் விட்டு அவர் அற்பமா எண்ணுகிறவர் அல்ல. ஹல்லேலூயா. நம்முடைய தியாகத்தை மனுஷங்க அற்பமா பார்த்துடலாம், ஒரு பாஸ்டர் நோட் பண்ணாம இருக்கலாம், மத்த மனுஷன் நோட் பண்ணாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் நம்முடைய சின்ன தியாகத்தையும் குறித்து வைத்து அது நூறத்தனை நாம் பெறும்படி அவர் அனுகிரகம் பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. ரெண்டாவது, இந்த மோசேய எல்லாரும் கேவலமா பார்த்தாங்க. எல்லாருமே அதான் சொல்றேன், எப்படி இந்த ஜனங்க எப்படியாப்பட்ட ஜனங்க. ஒன்பதாம் வசனம் சொல்லுது, வணங்கா கழுத்துள்ள ஜனம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இரு உலகத்திலே மட்டமானவங்க. உலகத்திலே ஒரு ஒஸ்ட் குரூப் இருக்கும்னா அந்த இஸ்ரவேல் நாடு தான். காரணம், நீங்க யாத்திராகமம் பதினஞ்சாவது அதிகாரத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் இவங்களுக்கு என்ன பண்றாரு, கடலையே பொளக்குறாரு. நம்ம யாராவது கடலை பொளந்த பார்த்தோமா? கடல் நம்மளுக்கு பொளந்த இல்ல, கடலையே பொளக்குறாரு. அவ்வளவு பெரிய அற்புதத்தை பாக்குறாங்க. கடலை பொளந்து வெளியே வந்தவொடனே ஆண்டவர் ஆராதிச்சு எல்லாம் பாடுறாங்க. நீங்க பதினாறாவது அதிகாரம் வாசி பாத்தீங்கன்னா, சாப்பாடு இல்லைன்னு கர்த்தரை கேவலமா பேசுறாங்க. ஏ, உனக்காக கடலையே பொளந்தவர் ஒரு கறி சோறு போட மாட்டாரா? அப்படிதானே, கடலையே பொளந்துட்டாருப்பா, ஒரு கறி சோறு போட மாட்டாரா? ஒரு கறி சாப்பாடு கொடுக்க மாட்டாரா? நல்லா கொடுப்பாரு. அப்ப ஆண்டவர்கிட்ட ஒரு அன்பா கேட்காம, அன்பா கேட்டு சாப்பிடாம எல்லாம் எப்படி ஆண்டவரே கேவலமா பேசுறாரு. ஒரு ஒரு முறை ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு மாசத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா என்கிட்ட வந்து இந்த கை வச்சுட்டு, பாஸ்டர் நீங்க எனக்கு இந்த அரிசி மளிகை சாமான் கொடுத்து எவ்வளவு நாள் ஆகும் தெரியுமா? ஏதோ பாஸ்டர் ஏதோ நம்ம கெஞ்சணும்னு இல்ல, ஏதோ பாஸ்டர் கஷ்டமா இருக்குது, சாப்பாடு இல்ல இல்ல ஏதோ ஒண்ணு ஹம்பள அவன் வந்து கை அப்படியே ராஜா மாதிரி வச்சுட்டு, எனக்கு ஹார்ட் அட்டாக்கே அம்மா, நீங்க இங்க வரத்துக்கு முன்னாடி ஒரு சர்ச்சைக்கு போனீங்கல்ல, அங்க போய் இந்த மாதிரி கொஞ்சம் கேட்டு பாருங்களாமா. இல்ல நம்ம சரி இப்படிதான் இருப்பாங்க. இந்த மாதிரிதான் இஸ்ரவேல் ஜனங்களும் ஆண்டவர்கிட்ட போய் என்ன சொல்றாங்க, ஆண்டவர் கடலே பொளக்குறாரு. ஆனா பதினாறாவது அதிகாரத்துல வந்து கரிசோறு இல்லையேன்னு சண்டை போடுறாங்க கர்த்தர் கிட்ட, மோசே கிட்ட. கர்த்தரையே கேவலமா நினைக்கிறோம், மோசேலாம் ஒண்ணும் ஒண்ணுமே இல்ல. கர்த்தர் ரொம்ப மோசேலாம் ரொம்ப மட்டமா நினைச்சாங்க. பதினேழாவது அதிகாரத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னு கர்த்தர்கிட்ட சண்டை போடுறான், கர்த்தர்கிட்ட சண்டை போடுறான், மோசே கிட்ட சண்டை போடுறான். இப்ப கடலையே பொளந்தவரு உனக்கு என்ன சொல்றது, ஆக்வாஃபினா தண்ணி கொடுக்க மாட்டாரா? கடலையே பொளந்தவர் பிஸ்லரி வாட்டர் கொடுக்க மாட்டாரா? ஆனா அவர்கிட்ட ஒரு அன்பா கேட்டு வாங்காம ஆண்டவரை எது அது ஆண்டவர்கிட்டே பேசுறது. அப்ப கடவுளையே அவளை கேவலமா நினைக்கிறோம். மோசையெல்லாம் கா தூசியா கூட மதிச்சிருக்க மாட்டான். அவனெல்லாம் ஒரு ரொம்ப மட்டமா இல்ல, கடவுளையே அப்படி நினைக்கிறவங்க. மோசே என்ன நீனா பெரிய ஏய் போடா, ரொம்ப மட்டமா தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் அவரைத்தான் பலத்த காரியமாய் நடத்தினார். ஹல்லேலூயா, ஆமென். இதுக்கு பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? காட்டனா வேற பா, தயவு செஞ்சு உங்க கை தட்டுங்களேன். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? பெயிண்டர்ஸை கேட்டா சொல்லுவாங்க, இது பேர் வந்து வேஸ்ட். இது பேரே வேஸ்ட்னா தமிழ்ல என்னது?
வேலைக்கு ஆகாது.
வேஸ்ட்னா வேலைக்கு ஆகாது. சூப்பர், தேவையில்ல, சூப்பர். இல்ல இது பேர் வேஸ்ட். பாஸ்டர், நம்ம பாஸ்டர் எப்ப பார்த்தா திடீர் திடீர்னு பார்த்தா ஒரு ரிமோட், டிவி ரிமோட்டை வச்சு பிரசங்கம் பண்ண.
ஆனா அது யூஸ் ஆகும், அது யூஸ் ஆகும், யூஸ் ஆகும்.
ஆ அதான் விஷயத்துக்கு வரேன். நம்ம பாஸ்டர் பார்த்தீங்கன்னா டிவி ரிமோட்டு இப்போ இப்போ மதியம் ஏதோ ஒரு ரீல்ஸ்ல பார்க்குறேன், பார்த்தா மனுஷன் அந்த ஃபீஸ் கேரியரை வச்சு பிரசங்கம் பண்றாரு. ஏதாவது ஒரு பொருளை எடுத்துன்னு வந்துடுறாரு வீட்டுல இருந்து ஏதோ ஒண்ணு. நானும் யோசிச்சு பார்த்தா இங்க நம்ம பெயிண்ட் அடிக்கிறது ஒண்ணு இருந்தது, இதை வச்சு நம்ம ஒண்ணு சொல்லுவோம். இல்ல நான் இது பாஸ்டருக்கு முன்னாடிலாம் பண்ணிருக்கேன், எனக்கு ப்ளூடூத் ஹெட்ஃபோன்லாம் வச்சு பிரசங்கம் பண்ணிருக்கிறேன். அது என்ன, இது பேர் வேஸ்ட் இல்ல, இது இது பேர் வேஸ்ட்னா பிரயோஜனம் இல்லாது, யூஸ் இல்லாது, அப்படிதானே இது பேர் அப்படிதான். ஆனா நீங்க பெயிண்டர்ஸ் கவனிச்சு பாத்தீங்கன்னா முதல்ல அவங்க பிரஷ் பெயிண்ட் எல்லாம் எழுதுறதுக்கு முன்னாடி அதெல்லாம் விட ஒரு பத்து ரூபா பிரஷ் வாங்குறதுக்கு முன்னாடி இதை தான் கிலோ கணக்குல போடுவாங்க. ஏன்னா இதுதான் என்ன பண்ணிடும், அவங்க அவங்க மேல இருக்கிற பெயிண்டை எடுத்துட்டு அந்த பெயிண்ட் அவங்க வாய்க்குள்ள போகாதபடி காப்பாத்திரும். ஆனா இது பேர் என்னதான் வேஸ்ட். இந்த பெயிண்ட் கீழே ஊத்திச்சுன்னா, இப்போ பெயிண்ட் நம்ம எதுக்கு அடிக்கிறோம், ஒரு அழகு படுத்துறது தானே. ஆனா கீழே தான் சிந்துற இடம் இது இல்லைன்னு வச்சுங்களேன், எவ்வளவுதான் கோடி ரூபாய் செலவு பண்ணி பண்ணாலும் இது இல்லைன்னா அ- அ- அழகுக்குன்னு வந்தது அசிங்கமாயிடும். ஆனா இது பேர் என்னதான் வேஸ்ட். மோசே கூட இப்படிதான். உங்களையும் என்னையும் கூட நிறைய நேரம் உலகம் என்ன பண்ணிடும், இப்படி வேஸ்ட் மாதிரி தான் நினைச்சிடும், நம்மளால ஒரு பத்து பைசா பிரயோஜனம் இல்லைன்னு. ஆனா நம்ம கொண்டுதான் பலத்த காரியங்கள் ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. மோசே எல்லாரும் அற்பமா தான் எண்ணாங்க. மோசே ஒரு வெட்டி முண்டம், அது அது வேஸ்ட் அது அப்படின்னு எல்லாரும் நான் இது பண்ணிருந்தாங்க. ஆனா ஆண்டவர் முகத்தை பிரகாசிச்ச உடனே நீங்க அதுக்கு அடுத்த வசனம் வாசிச்சு பாருங்க, எல்லாம் கப்சுப்னு வாய் மூட்டு இருந்தான். அதுக்கு முன்னாடி கர்த்தரே கேவலமா பேசினவன், அதுக்கு முன்னாடி மோசேயை மதிக்காம கல்லெடுக்க சாகடிக்கலாம் முயற்சி பண்ணவங்களாம், அதுக்கப்புறம் ஐயா உங்க முகம் இப்படி பிரகாசிக்குது ஐயா, நாங்க உங்களை அற்பமா நினைச்சிட்டோமே சொன்ன காரணம், அற்பமா எண்ணினவங்க முன்னதாக ஆண்டவர் அவரை கொண்டு அலறும்படியா செய்தார். ஹல்லேலூயா. பாஸ்டர் ஜான் வர்கீஸ்னு ஒருத்தர் பெங்களூர்ல இருக்கிறார். அவரை ஊழியம் பண்ண ஆரம்பிச்ச உடனே அஹ், சபைக்கு மக்களை கூப்பிட்ட போது நிறைய பேர், யோ நீயே நம்ம நினைச்சிருப்போம்ல பாஸ்டர்ஸ்னா எப்படி இருக்கணும், பாஸ்டர்ஸ்னா வயசாகி இருக்கணும். அது எப்படி பிறந்தவங்களுக்கு வயசாயிரும், பாஸ்டர்ஸ்னா வயசாகி இருக்கணும், ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்கணும், ஆஹ் மீசை வைக்கக்கூடாது. நான் முடி வெட்டுற கட்டில் அங்க வேளச்சேரியில் இருக்குது. அவர் சொல்லுவார், ஆ பிரதர் நீங்க ஊழியம் தானே பண்றீங்க, பாஸ்டர்ஸ்லாம் அப்படியே சட்டி கவுத்தாம தானே வெட்டுவாங்க, அதே மாதிரி உங்களுக்கு வெட்டுவான்னு கேட்பான். நீ அதெல்லாம் ஒன்றும் வெட்ட தேவையில்ல, we are a normal pastors, நீ நார்மலா எப்படி வெட்டணும் அப்படி வெட்டு, ஒன்றும் பண்ணாத இல்ல, அப்படிதானே இருக்கும். அப்போ அவர் போய் ஊழியத்துக்கு அவர் போய் சபைக்கெல்லாம் கூட்ட உடனே நீ உன்னை நீ பார்த்தா ஏதோ சேல்ஸ்மேன் மாதிரி இருக்கிற, நீ ஏதோ பார்த்தா ஒரு ரெப்ரஸ் ஒரு சேல்ஸ் பண்ற மாதிரி சின்ன பையனா இருக்க, உன் சர்ச்சுக்கெல்லாம் யாரா வருவா அப்படின்னு எல்லாரும் அ- எல்லாரும் ரொம்ப அற்பமா அவரை பேசியிருக்கிறாங்க. ஆனா தொடர்ந்து ஜெபம் பண்ணி ஊழியம் பண்ணார். இன்னைக்கு இந்தியாவிலேயே பெரிய கிறிஸ்து இந்தியாவிலேயே பெரிய இங்கிலீஷ் ஆராதனை பெங்களூர்ல அவர் சர்ச் தான் நடக்குது. ஹல்லேலூயா. அப்ப அற்பமா எண்ணப்பட்டவர்கள் கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை நடத்தினார். ஆண்டவர் இந்த மோசே எல்லாரும் கேவலமா பேசின போதும், எல்லாரும் அற்பமா நினைத்த போதும், யாரெல்லாம் பேசினாங்களோ அவங்க முன்பதாக கர்த்தருடைய ஒளி, கர்த்தருடைய பிரகாசம் அவர் முகத்துல படும்படி வச்சிருந்தார். இப்ப இதெல்லாம் நடத்தினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? முதல்ல எபிரேயர் பதினொன்னு இருபத்தி ஆறு சொல்லுது, அவர் ராஜாவுடைய புள்ளையா இருக்கிறத விட கர்த்தருடைய கர்த்தருடைய ஜனங்களோடு கஷ்டப்படுறதை தெரிந்து கொண்டார். அவர் உலகத்தினுடைய பெரிய பொக்கிஷங்களை விட கர்த்தருக்கான காரியங்களை தெரிந்து கொண்டார். நம்மளுக்கு என்ன ஆயிடும்னா, ஒரு சின்ன பாத்திரம் தேய்க்கிற வேலை ஜபத்தை தடுத்துரும், சின்ன துணி துவைக்கிற வேலை சர்ச்சைக்கு வரதை தடுத்துரும், ஒரு குழம்பு செய்யற வேலை என்ன பண்ணிடும், சர்ச்சைக்கு வர்றத, ஜெபம் பண்றத, பைபிள் படிக்கிறத, இதெல்லாம் தடுத்துரும். மோசேக்கு கோடி கோடியா பணம் இருக்குது, ஆனா அதெல்லாம் விட்டுட்டு கர்த்தருடைய ஜனங்களுக்காக கர்த்தருக்காக உழைக்கும்படியா வந்த அவனுக்குள்ள ஒரு பெரிய தியாகம் இருந்துச்சு. நீங்களும் நானும் இல்ல, நம்ம சில காரியங்களை தியாகம் பண்ணும்போது, சில காரியங்களை விடும்போது ஆண்டவர் நமக்காக செயல்படும். மோசேயுடைய முகம் ஏன் பிரகாசிச்சது? அவனுக்கு முன்னாடி யாரெல்லாம் அவனை அற்பமா எண்ணாங்களோ அவங்க எல்லாம் அவனை பெருமைப்படும்படி ஏன் வச்சாரு? மோசேக்கு அந்த தியாகம் பண்ற இருதயம் இருந்தது. அப்ப நீங்களும் நானும் மற்ற எல்லா காரியங்களை விட கர்த்தரை பெருசா பார்ப்போம்னா அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கடைசியா யாத்திரை முப்பத்தி நாலு முப்பத்தி ஒண்ணு சொல்லுது, சீனாய் மலையில் கர்த்தர் தன்னோட பேசினவைகள் எல்லாம் அவர்களுக்கு கற்பித்தான். ஆண்டவர் மோசே கிட்ட என்ன பண்ணாரா? என்ன பண்ணாரு? இப்பதானே பாட்டு பேசினா, சூப்பர் பேசுனா. பேசுறதுன்னா என்னது? இப்ப நம்ம பேசலாம் இதுதான்.
ஒரு வார்த்தை தான்.
ஆனா கர்த்தர் பேசுனத மோசே ஜனங்க கிட்ட பேசல, கற்பித்தான் போட்டிருக்கு. God speak to him, he did not speak to people, he teach them. Different. But கர்த்தர் மோசே கூட பேசினாரு, மோசே ஜனங்க கிட்ட பேசல, கற்பித்தான்.
அந்த வார்த்தையை
கற்பிக்கிறதுனா என்னது? எக்ஸ்பிளைன் இல்ல, it's need more effort இல்ல.
சொல்றது, அவர் சொல்றத சொல்றது.
அவங்க அவர் சொல்றத காப்பி பேஸ்ட் அடிக்கிறது இல்ல. கர்த்தர் என்னப்பா இது சொன்னாருப்பா, நீ இது சொன்னாரு, நீ சொல்லிட்ட அப்படி இல்ல. அவர் என்ன சொல்ல வந்தாரோ அதை என்ன பண்ணாரு விளக்கு. இப்ப டீச்சர்ஸ் கிட்ட இப்ப புக்ஸ் இருக்குது, பசங்க நம்ம எல்லாம் வீட்லயே படிச்சுக்கலாம், ஏன் ஸ்கூலுக்கு போறோம்? ஏன்னா teachers just not they not just read இல்ல, அது வெறும் படி வாசிக்கல, அவங்க என்ன பண்றாங்க, புரிய வைக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு எப்படி புரியும், அது எப்படி சொல்லி கொடுக்கணும். அப்ப மோசே கர்த்தர் தனக்கு சொன்னதெல்லாம் ஒரு பெரிய பாரத்தோட பெரிய முயற்சியோட ஜனங்களுக்கு கற்பிக்கிறவராக இருந்தார். ஒரு பெரிய எஃபர்ட் இருந்தது. நம்ம வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தையை மத்தவங்க சொல்ற அளவுக்கு இருக்கிறோமா? ஆண்டவர் சொன்னதை நம்ம படிச்சது, ஆண்டவர் பத்தி நம்ம சபைக்கு வாங்க, ஆண்டவர் ஏத்துக்குங்க, நம்ம ஐயா சாட்சி கர்த்தர் இவ்வளவு செஞ்சாரு அப்படின்னு மோசேயை போல உழைக்கிறவா இருப்போம்னா ஆண்டவர் நம்முடைய முகங்களை பிரகாசிக்க பண்ண அவர் வல்லமுள்ள தெய்வம். கண்ணை மூடி ஜெபம் பண்ணு, எல்லாம் கண்ணை மூடி. ஹல்லேலூயா. மோசே ஆண்டவர் ரெண்டு அவன் மோசேயுடைய முகம் பிரகாசித்தது.